ஏமா மீனா, மணி பதினோரு மணி ஆயிடுச்சு, நீ சாப்பிட்டு தூங்குவேன், அவன் வருவேன்.
இல்லைங்க மாமா, அவங்க வந்தோடனே சாப்பிட்டுக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்க்குறேன்.
அவனுக்காக இப்படி வயிற்று காய போட்டுக்கிட்டு இருந்தால் வயிறு என்ன ஆகும்? அவன் எங்கேயாச்சும் வெளியில கட்டி சாப்பிட்டு வந்துடுவேன். ஃபோன் பண்ணி தான் பாருவேன் மறுபடியும்.
இல்லை மாமா, நானும் நிறையா தடவை ஃபோன் பண்ணி பார்த்துட்டேன். ஃபோன் சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னே வந்து ஒரே டென்ஷனாக இருக்குது. வேறு யார் ஃபோனில் இருந்து பண்ணி கூட சொல்ல மாட்டாங்களா? பதினொரு மணிக்கு மேலே ஆயிடுச்சு, இன்னும் ஆளை காணோம். என்ன நினைக்கிறது?
ஃபோன் சார்ஜ் இல்லாமல் கூட கிடந்திருக்குமா? வெளியில பசங்களோட எதுவும் பார்ட்டிக்குதே போயிட்டு சாப்பிட்டுக்கிட்டு வரானோ என்னமோ. நீ இப்படி கொலை பட்டினியாக கிடக்குறியே.
இல்லை பரவாயில்லைங்க மாமா, நான் வந்தோடனே சாப்பிட்டுக்கிறேன். நீங்கள் போய் படுங்க, டைம் ஆச்சு.
என்னமோ பண்ணு, நீ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன். வேற ஃப்ரெண்டு நம்பர் யாராச்சும் இருந்தாலும் அடிச்சு கேட்கலாம், பார்த்தா யார் நம்பரும் இல்லை. என்னதே பண்ணுறேன்னு தெரியல. நீ சாப்பிட்டுட்டு படுன்னா இல்லை சாப்பிட்டுட்டு உட்காந்தாச்சும் இருக்கலாம்ல. அவன் வந்தாதே சாப்பிடுவியா நீ?
நீங்கள் போமாங்க போங்க மாமா. நீங்கள் மாத்திரை போட்டியில் உங்களுக்கு தூக்கம் வந்துடும். நீங்கள் போய் தூங்குங்க. நான் வந்ததும் சாப்பிட்டுட்டு படுத்துக்கிறேன். கொஞ்சம் நேரம் பார்க்குறேன், இல்லைன்னா நான் சாப்பிட்டு படுத்துறேன்.
சரி போ, நீ சொல்கிறத கேட்க மாட்டே. சரி, உங்களுக்கு அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்காம இடுப்பு வலிக்கும். சொத்த படுத்திருந்து அவன் வந்தோடனே எந்திரிச்சுக்கலாம், படுத்துக்க.
சரிங்க மாமா.
என்ன பிள்ளையோ, அவன் வந்தானே சாப்பிடணும்னு உட்காந்துருக்கு. பசிக்குமா என்னன்னே தெரியல. மத்தியானம் காலேஜில் சாப்பிட்டது, அவரும் மணி பதினோரு மணிக்கு மேலாச்சு. காப்பி கூட குடிக்க மாட்டா, என்னன்னே கிடக்குறாளோ.
நீ சாப்பிடலையாடி? சட்னிலாம் சாயங்காலம் வச்சது என்னத்துக்காகும்? ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் சாப்பிடும்போது தோசை ஊற்றிக்கிட்டு சட்னி சூடு பண்ணி வேணா சாப்பிட்றீங்களா? சாம்பார் சாப்பிட்டுட்டு லைட்டாக சூடு பண்ணி வைங்க. சாயங்காலம் வச்சது ஒரு மாதிரியாக வந்துடும். காலைக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும். சாம்பார் வேறு நிறையா கிடக்கு.
சரிங்க அத்தை.
இப்போவே கொட்டாய் வந்துருச்சு போல. ஏன் சாப்பிட்டுட்டு தான் உட்காந்தானே? வந்தானே சாப்பிடணும்னு இருக்கியா? என்ன பிள்ளையோ போங்க.
சந்தோஷ் மாமா ஒரு ஃபோன் பண்ணி கூட சொல்லக்கூடாதா? ரொம்ப தான் பண்ணுறேன். அன்றைக்கி வீட்டுக்கு வரட்டும் அவருக்கு.
என்ன மீனா, நீ இன்னும் தூங்கலை? எவ்வளோ நேரம் உட்காந்துருக்க? மணி பன்னெண்டு மணி முதலே ஆயிடுச்சு. நான் கிளம்பும்போதே பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. நீ தெரியா தூங்காமல் உட்காந்துருக்க? ஏன் நான் இல்லாமல் உனக்கு தூக்கம் இல்லையா?
ஏன் சந்தோஷ் மாமா, உங்களுக்கு நேரம் போதுமா? ரொம்ப சீக்கிரம் வந்துட்டியே போல.
இல்லை மீனா, என் ஃப்ரெண்டுக்கு பர்த்டே பர்த்டே பார்ட்டி வச்சுருந்தேன். அதே அங்கேயே லேட் ஆயிடுச்சு. உன்னை ஃபோன் பண்ணி சொல்லுவோம் தான் பார்த்தேன். ஃபோன் வேறு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சா, அதான் சொல்ல. நீ இவ்வளோ நேரம் நீ இருப்பா என்ன நினச்சி கூட பார்க்கல. நீ நேரம் தூங்கியிருப்பேன்னு நினச்சி நான் சாப்பிட்டு கூட வந்துட்டேன். நீ சாப்பிட்டியா இல்லையா?
ஏன் உங்கள் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு? சரி, ஏன் உங்கள் ஃப்ரெண்டு ஃபோன்லேருந்து கூட அடிச்சு சொல்ல முடியாதா? பக்கத்தில் யார்ட்டையும் ஓசி வாங்கி கூட அடிக்க முடியாதா? நான் இருப்பேன்னு உங்களுக்கு தெரியும்ல. ஒரு ஃபோன் பண்ணி கூட சொல்ல முடியல, அந்த அளவுக்கு பிஸி ஆகிட்டியே.
சுத்தமாக யாபகமே இல்லை மீனா. சரி, நேரம் சாப்பிட்டு தூங்கியிருப்பேன் பா, கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு நம்ம வீட்டுக்கு போய் சொல்லிக்கலாம் அப்படின்னு தான் நினச்சேன். சரி வா, நீ சாப்பிடலையா? வா, நான் சாப்பாடு போட்டு தரவா, சாப்பிட்றியா?
வேணாம் வேணாம், உங்கள் கரிசனத்துக்கு ரொம்ப நன்றி. என்னமோ ஸ்மெல் வர மாதிரி இருக்கே, என்ன புதுசாக இருக்கே?
இல்லடி, பசங்கெல்லாம் கம்பல் பண்ணாங்க, அதான் ஒரே ஒரு பீர் மட்டும் அடிச்சு. அங்கே வரைக்குமா வாடை வருது.
ஏன் சந்தோஷ் மாமா, லவ் பண்ணும்போதே சொன்னீங்கல்ல நான் அன்றைக்கே விட்டுட்டேன் அப்படின்னு. அப்போ என்ன நீங்கள் விடலை? என் மேலே சத்தியம் பண்ணதெல்லாம் பொய், அப்போ எல்லாமே பொய்யா?
இல்லை மீனா, பசங்க எல்லாருமே கம்பல் பண்ணாங்க, அதனால தான். இல்லைனாவா நான் அடிக்கிறேன். நீ வந்து இத்தனை நாளாச்சு நான் அடிச்சேன்னா இன்னைக்கு தானே அடிச்சிருக்கேன். விடுவேன், என்னைக்கோ ஒரு நாள் தானே.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட பார்ட்டிக்கு போறியே, சாப்பிட்றியே, பீர் சாப்பிட்றியே, எல்லாமே பண்ணுறியே. என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலை. என் மேலே பண்ண சத்தியம் எல்லாமே போச்சு. சத்தியத்தை பற்றி நினச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கம்பல் பண்ணாலும் வேணாம்னு சொல்லியிருப்பீல்ல. விடுங்க, அவ்வளோதான் போல. எல்லாம் லவ் பண்ணும்போதே நல்லா எல்லாம் இணைச்சு கிடக்கு.
கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாரும் மாதிரிமே இருக்கீங்க நீங்களும்.
ஸோ இல்லை மீனா, எனக்கு தூக்கம் வருது. நீ பேசாமல் போய் சாப்பிட்டு படுப்போம், நான் போய் தூங்குறேன்.
சந்தோஷ் எப்படா வந்த? ரெண்டு பேரும் என்ன கத்திக்கிட்டு இருக்கியா? போய் சாப்பிட்டு படுங்க போங்க.
அம்மா அந்த விக்னேஷ் இருக்கேன்ல, அவனுக்கு இன்னைக்கு பர்த்டேம்மா, அதோட கூட்டிகிட்டு போயிட்டானா, நான் அங்கேயே சாப்பிட்டு வந்துட்டேன். அதே இப்போ என்னமோ மான் மான் கத்திக்கிட்டே இருக்கா, ஃபோன் பண்ணி சொல்லலை. ஒரு பீர் அடித்தேன், அதுக்கும் வேறு என்னமோ கத்திக்கிட்டே இருக்கா. நீனே என்னன்னு கேளுமா.
அடியே ஆம்பளைனா அப்படி தாண்டி இருப்பேன், அங்கே எங்கே போவேன், கொஞ்சம் லேட் ஆகும், முன்ன பின்ன ஆகும். உனக்கு ஆயிரத்தெட்டுக்கு தொட்ட தொண்டத்துக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்ல முடியுமா? ஒரு பீர் தானே அடிச்சிட்டு போகிறேன் விட, அவன் என்ன டெய்லி குடிக்கிற குடிக்காரனா? போய் சாப்பிட்டு படு. அப்போயே உன்னை சாப்பிட்டு படுக்க சொன்னேன். என்னமோ பெரிய இவ மாதிரி உட்காந்துருக்க. ஊர் உலகத்துலலாம் யாரும் சாப்பிடவே இல்லை புருஷனை விட்டுட்டு இவன் மட்டும் தான் அதிசயமாக உட்காந்துருக்கா. டேய் நீ போடா, இவள்கிட்ட இருந்தால் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பா. நல்லா பிடிச்ச லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிருக்க பாரு, உனக்கு நிம்மதியே இல்லை. நிம்மதியாக எங்கேயும் இவள்கிட்ட சொல்லாமல் போக கூட முடியாது போல. போ, நானே இத்தனை வருஷத்தில் உன்னை கேள்வி கேட்டிருக்கேன், எத்தனை தடவை லேட்டாக வந்திருக்கேன். போய் படு போ. மணி பதினொரு மணிக்கு மேலாச்சு, ஒரு மணியாக போதும். இவங்க கத்தி நம்ம தூக்கத்தையும் எழுப்பிட்டாங்க. இப்போ தான் தூக்கம் வந்துச்சு. ஒரு மணி நேரமாக படுத்து வந்து இப்போ தான் கண்ணு கொஞ்சம் அசந்துச்சு, எழுப்பிட்டாங்க. மறுபடியும் தூங்கினா தூக்கமே வராது. விடிய காலம் தூங்கிட்டு காலைல லேட்டாக எழுந்திரிக்க போகிறேன்.
அதே அம்மா இவ்வளோ சொல்கிறாங்கல்ல, போ மீனா போய் சாப்பிட்டு படுப்போம், எதா இருந்தாலும் காலைல பேசிக்கலாம்.
இதுக்கு தான் வேகமாக விடிஞ்சு விடியாமல் இங்கே ஓடியாந்து எந்திரிச்சு இதை சொல்கிறதுக்கு குடும்பத்தில் ஆயிரம் இருக்குடி. இதெல்லாம் போய் புசுக்கு புசுக்கு நின்று வந்து சொல்லலாமா? இதெல்லாம் உன் வீட்டோட வச்சுக்கணும். இதெல்லாம் வந்து சொல்கிற வச்சுக்க கூடாது சரியா? ஆமாம், நைட்டு போய் பன்னெண்டு மணி வரைக்கும் பார்ட்டியில் இருந்துட்டு ஒரு ஃபோன் கூட பண்ணல. அங்கேயே சாப்பிட்டாரு. ஒரு மணிக்கு தான் வந்தார். பீர் அடிக்க மாட்டேன்னு என் மேலே சத்தியம் பண்ணார். இப்போ அடிச்சுட்டு வந்திருக்காரு. அதெல்லாம் உனக்கு தப்பாக தெரியல. என் மனசு ஆறுது கொட்டுறது எங்கே கொட்டுறதுன்னு தெரியாமல் கொண்டு வந்து கொட்டிக்கிட்டு இருக்கேன் பாரு. என்னை திட்டுறேன். நான் மட்டும் தான் உங்கள் எல்லாருக்கும் தப்பு. மாப்பிள்ளை என்ன குடியாருனாடி, எப்போ ஆடிக்கு ஒரு தடவை அம்மாசிக்கு ஒரு தடவை குடிக்கிறாரு. குடிச்சா குடிச்சிட்டு போட்டுமே விடுவே. அதுக்கு போய் இப்படி என்னமோ பெரிய பஞ்சாயத்து வைக்கிறேன். இங்கே பாரு மீனா, எல்லாத்தையும் அனுசரிச்சு தான் வாழணும். அப்படி இருந்தாலும் வாழலாம், இல்லைன்னு வச்சுக்கவே இந்த உலகத்தில் நம்ம வாழவே முடியாது. பார்த்துக்க. உங்களுக்கு சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கேன், சாப்பிட்டு சாயங்காலம் போல் கிளம்பு வீட்டுக்கு சரியா? இன்னொரு நாள் வந்து ரெண்டு நாள் வேணா தங்கி இருந்துட்டு போ. சும்மா குறைய சொல்ல வரேன்னு சொல்லிட்டு இங்கெல்லாம் இருக்கக்கூடாது, நான் சொல்லிவிட்டேன். ஏம்மா எதுக்கு குடிக்கக்கூடாதுன்னு சொல்லி தெரியுது. நம்ம அப்பா எப்படி போனாரு, குடிச்சு குடிச்சு தானே போனாரு. அதெல்லாம் கொஞ்சம் கூட நினச்சே பார்க்க மாட்டேன். அடியே உங்கள் அப்பா முகா குடிக்காரடி, வேலைக்கு போயிட்டு வந்தாவே குடிச்சிட்டு தான் வீட்டுக்கு வருவார். அந்த மாதிரி அடி உனக்குலாம் தங்கண்டி. இதெல்லாம் வச்சு உனக்கு வாழ தெரியல. உன்னா என்ன பிள்ளையே தெரியல. ஒவ்வொரு பிள்ளையில போய் பாரு, குடி அந்த மாட்டிக்கிட்டு எவ்வளோ கஷ்டப்படுது. நீனா கொடுத்து வச்சு வர வச்சு சந்தோஷப்பட்டுக்கப்போ. இன்னைக்கே ஒரு நாளுக்கு பற்றி தைய தக்கன்னு குதிக்கிறா. என்னமோ பண்ணுமா, நான் இன்னைக்கு போகல, நான் இருந்துட்டு நாளைக்கு போகிறேன். மாப்பிள்ளை ஃபோன் பண்ணா நீ என்ன பேசி சொல்லிக்க. இங்கே பாரு, இந்த வேலையில என்கிட்ட வச்சுக்காத. நீ ஃபோன் பண்ணி சொல்கிறதா சொல்லு, இல்லைன்னா இப்போவே கிளம்பு. நீ இருக்கிற மாதிரி நீ ஃபோன் பண்ணி சொல்லு. நானே ஃபோன் பண்ணி சொல்ல முடியாது. நான் உங்களுக்கு பஞ்சாயத்து திக்கிறதுக்கு தான் இருக்கேன். அது ஒன்றும் இல்லை, உப்புக்கு இல்லாத மேட்ரு. நீ ரொம்ப தாம்மா பண்ணுறேன். உன் மாப்பிள்ளையே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இரு. எதா இருந்தாலும் உனக்கு நாளைக்கு முடியலைன்னா நான் தானே வந்து பார்க்கணும். அப்போ இருக்க நல்லா உன்னை குத்து குத்துன்னு குத்துறேன். குத்துறதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். நீ போடி போ, கிளம்பு. இல்லைன்னா போய் மாப்பிள்ளைக்கு சொல்லி சொல்லிட்டு இரு, ரெண்டு நாளைக்கு இருந்துட்டு போகலாம்.
அவனாம் ஃபோன் மாட்டாம்மா, ஃபோன் பண்ண மாட்டாத்த. அவனாம் ரொம்ப வீராப்பு, நம்மளாம் பண்ணாதே, நம்மளாம் வந்து கெஞ்சணும், இல்லாட்டினா அவங்களாம் பேசவே மாட்டாங்க. பார்த்திலாத்த எங்கள் அப்பாட்ட மட்டும் சொல்லிட்டு ஓடியாந்துட்டா, என்னெல்லாம் சொல்லவே இல்லை. நான் காணும் காணும் தெரியும். காலைல காப்பி குடுக்க கூட நாதி இல்லை. எங்கள் அம்மா இருக்க வெளியில் எங்கேயோ கிளம்பி போயிடுச்சு. காப்பி கூட குடிக்காமல் இங்கே விடிஞ்சு விடியாதமா முடியாரு. ஒரு காப்பியாச்சும் போட்டு தாங்கத்த.
ஏன் உங்கள் வீட்டில் காப்பி போட்டு கூட குடிக்க ஆள் இல்லையா? நீங்கள் தான் நல்லா பீர் குடிப்பீங்க, காப்பியாக போட்டு குடிப்பியே. ஏமி நான் சும்மா வாய்க்கு வாய் பேசாம போ, டீ போட்டு எடுத்துட்டு வா போ. என்னமோ இன்னைக்கே ஒரு நாள் பண்ணதுக்கு என்னமோ சொல்லி சொல்லி காமிச்சிட்டு இருக்கேன். மறுபடியும் பண்ண என்னன்னு கேளு. அதே சாரி கேட்டார்ல போ.
நைட்டே நான் சாரி சாரின்னு கேட்டு இவன் தான் கேட்கவே மாட்டேங்கிறா. வேணா காலில் வேணுமா விழுமா கேளுங்க அத்தை, அதையாச்சும் விழுந்து தொலைக்கிறேன். நான் என்ன பண்ணுறது?
ஐயோ மாப்பிள்ளை அவன் சும்மா ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கா. நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் போங்க போய் காப்பி குடிங்க. காப்பி குடிச்சிட்டு இருக்கிறீங்களா இல்லை கிளம்புறீங்களா? வேலை எதுவும் இருக்கா?
இல்லைங்க அத்தை, எப்படியும் அவங்க வீட்டுக்கு வந்துட்டா கோழி அடிப்பேன்னு தெரியும். அதனால நான் ஆஃப் டே லீவ் சொல்லிட்டே வந்துட்டேன். கோழி அடிச்சு சமைச்சு தெரியல, ரசம் சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு.
சத்த நேரம் இருங்க, அந்த பிடிச்சி அடைச்சி போட்டுறேன்.
ஏம்மா, நான் வந்திருந்து எனக்கு மட்டும் சாம்பார் வச்சு உருளைக்கிழங்கு பொரிச்சு சாப்பிட்டு ஓடுன்னு சொன்னேன். இப்போ உன் மருமை வந்து இந்த கோழி அடைக்கிறேன்னு சொன்னேன். உனக்கான எப்படி திரும்ப கோழி பூரா வளர்த்தது நான் அடை வச்சு முட்டையை பார்த்து பார்த்து எடுத்து வச்சு கோழியை டெய்லி திறந்து விட்டு குஞ்சு பொரிச்சு அதுக்கு அரிசி போட்டு தண்ணி வச்சு எல்லாம் பண்ணி விட்டா அவங்களுக்கு கொடுப்பியோ நீ? போடி போடி, கோழி நீ அடிச்சே தின்னதில்லை, இருக்கிற கோழி பூரா காலி பண்ணது நீ. அம்மா கோழி சாப்பிடுமா கோழி சாப்பிடுவோம், வாரத்துக்கு ரெண்டு கோழி மூணு கோழி காலி பண்ணிடுவேன். இப்போ வந்து கேட்குறேன். போ போய் டீயை போட்டுட்டு வெங்காயம் தக்காளி நறுக்கி வை, ரசம் வச்சு சாப்பிடலாம்.
அத்தை தயவு செஞ்சு அவ்வளோ வைக்க சொல்றாரு, நீங்களே வைங்க. நீங்கள் வந்து கோழி ரசம் சூப்பராக இருப்பீங்க, உடம்பு வலியெல்லாம் எனக்கு அப்படியே பறந்து போயிருந்தேன்.
ம் ம் நல்லா வச்சு தின்னுங்க, நான் போகிறேன். மாப்பிள்ளை மீனா ஏதாச்சும் தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. அவள் அப்பா அப்படியே குடிச்சு குடிச்சு தான் செத்து போனாரு. அதனால எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிருப்பா. அவள்கிட்ட சொல்லிட்டு பெர்மிஷன் கேட்டு நீங்கள் எப்போ அடிக்க மாட்டேன்னு தெரியும், எப்பாச்சும் ஒரு தடவை தான் அடிப்பிய. அவள்கிட்ட கேட்டுட்டே பண்ணுங்க. ஃபோன் பண்ணி சொல்லிருங்க, வெளியில் போனால் வரதுக்கு பாவம் பக்கு பக்குன்னு இருக்குல்ல, என்னாச்சோ ஏதாச்சும் அதனால உட்காந்தே இருந்திருப்பா. அந்த டென்ஷன் தான், வேற ஒன்றும் இல்லை.
அதில் என்னத்த இருக்குது, என் மேலே தான் தப்பு. அதனால தான் நான் இவ்வளோ தூரம் வந்துட்டேன். எங்கள் அம்மா தான் இங்கே கத்திக்கிட்டே கிடக்கு, சொல்லாமல் கொள்ளாமல் ஓடிட்டான்னு. சரி நான் போய் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். நாங்கள் சாப்பிட்டு கிப்ட்டு சாயங்காலமே போகிறோம்.
சரிங்க மாப்பிள்ளை, போய் உள்ளே போய் உட்காந்து பேசிக்கிறேங்க. நான் போய் கோழி அடைக்கிறேன்.